இந்தியா முழுக்க நடந்த போராட்டத்தை நீங்க பாத்தீங்கன்னா பௌத்தத்திற்கும் பௌத்தத்திற்கு எதிரான கருத்திற்கும் தான் இந்த சண்டை நடந்திருக்கு. ஏனென்றால் பௌத்தம் கர்மா என்ற இந்த தத்துவத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை, கடவுள் தான் ஏற்றத்தாழ்வை படைத்தார் என்பதை ஏற்றுக்கொள்ளல. உலகத்தில் பிறந்த அத்துணை பேரும் சமம் என்று சொன்னார். அதைத்தான் வள்ளுவரும் சொன்னார், பிறப்பொக்கும் எல்லா உயிருக்கும் என்றார். அவர் மனுஷனுக்கு மட்டும் சொல்லல, எல்லா உயிருக்கும் சொல்லிட்டார். அதாவது உனக்கு கால் இல்லைன்னா ஊறுவே இல்ல, அப்ப பாம்பு ஊறுது, ஊர்வன ஊர்வன ஊறுகிறது என்றால் அதற்கு கால் இல்லை, அதனால செய் தொழில் வேற்றுமையான்னா அதானங்க பொருள். உனக்கு வாய்ப்பு வாய்ப்புக்கு தகுந்தாற் போல நீ வேலை செய்வ. நான்கும் உனக்கு காலா பயன்படுத்த வேண்டிய நிலை இருந்துதான் அதுதான் உங்களுடைய வாய்ப்பு. ரெண்டு காலு ரெண்டு கை இருந்தா அது உங்களுக்கு இன்னொரு வாய்ப்பு. ஆக வாய்ப்புக்கு தகுந்தாற் போல் தான் வேலை இருக்கும், வேலைக்கு தகுந்தாற் போல் தான் வேறுபாடு இருக்குமே தவிர பிறப்பில் யாருமே கிடையாதுன்னு சூழலியல்ல மிகப்பெரிய அறிஞன் யாருன்னு கேட்டா திருவள்ளுவர் தான்.